சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
1 யோவான் 5:14-15. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். ஜெபத்திலே நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்கிற கேள்விக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்றால், நாம் கேட்காமல், மனிதன் ஒருவன் கேட்காமல் தேவன் பூமியிலே ஒன்றையும் நடப்பிப்பதில்லை. அதான் முதலாவது காரணம். ஏனென்றால் இப்படிதான் பூமியில காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று தேவன் தீர்மானித்து அப்படி வைத்து விட்டார். இப்படிதான் எல்லா காரியங்களும் நடக்க வேண்டும் என்று. ரெண்டாவது, ஜெபம் பண்ணும்போது நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும்? நம்முடைய ஜெபம் ஏன் அவசியம்? அவருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, எல்லாம் செய்ய முடியும், அவர் எல்லாம் முன்குறிச்சிட்டார். இருந்தால் கூட நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும்? நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்றால், ஜெபம் என்கிறது ஏதோ அதைத்தார் இதைத்தாருன்னு கேட்கறது இல்லை. தேவனோடு கைகோர்த்து செயல்படுவது. Prayer is working with God. தேவனுடைய திட்டங்களை நோக்கங்களை நிறைவேற்றுவதிலே நாம் தேவனோடு கூட சேர்ந்து கைகோர்த்து செயல்படுவது தான் ஜெபம். இதை குறித்து பேசணும். மூன்றாவது, ஜெபத்தின் மூலமாக இந்த பூமியில நாம் ஆண்டு கொள்வோம் என்று சொன்னாரே, ஆண்டு கொள்ள வேண்டும் என்று சொன்னாரே, அந்த ஆளுகையும் அதிகாரத்தையும் நாம் செலுத்துகிறோம். ஜெபம் என்கிறது ஆளுகை அதிகாரத்தை செலுத்துகிற நேரம். எது எப்படி இருக்கணும், என்ன நடக்கணும் என்று நாம் தீர்மானித்து அதை செயல்படுத்துகிறோம். நம்முடைய ஆளுகை அதிகாரத்தை நாம் செயல்படுத்துகிறோம் என்று சொன்னேன். நான்காவது காரியத்தை பார்த்து வருகிறோம். அதை இன்றைக்கு தொடரப் போகிறேன். அதாவது, prayer brings God's purposes and plans to pass in our lives. தேவனுடைய சித்தமும் நோக்கமும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியாக ஜெபம் அதை நிறைவேறும்படியாக செய்கிறது. ஆகவே தான் நாம் ஜெபிக்க வேண்டும். ஒரு காரியத்தை சொல்லுகிறேன் பாருங்க. தேவனுடைய சித்தம் ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுவது கிடையாது. இது ரொம்ப முக்கியமாக புரிந்து கொள்ள ஒரு காரியம். அநேகர் நினைக்கிறார்கள், அவருக்கு சித்தமானால் அது நடக்கட்டும். நடக்காது. ஏனென்றால் தேவனுடைய சித்தம் ஒன்றும் ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறது இல்லை. தேவனுடைய சித்தத்தை ஒரு மனுஷன் அறிந்து அதை கேட்டு அது தன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று அவன் ஜெபிக்க வேண்டும். ஆனால் தான் இயேசு ஜெபத்திலே, அவர் சொல்லிக் கொடுத்த ஜெபத்திலே சொல்லுகிறார், பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. உம்முடைய சித்தம் அங்கே என்னவோ, நீர் என்னத்தை நினைத்து வைத்திருக்கிறீரோ, என்னத்தை திட்டமிட்டு வைத்திருக்கிறீரோ, உம்முடைய நோக்கங்கள் என்னவோ, அந்த நோக்கங்களும் திட்டங்களும் தீர்மானங்களும் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக என்று மனுஷனை ஜெபிக்க சொல்றார். அது நிறைவேறிட்டு போட்டுமே, அவர் தான் திட்டமிட்டுட்டாரு, அவர் தான் எண்ணி வச்சுட்டாரு, அது நடக்கட்டுமேன்னு சொன்னா அப்படி அவர் செய்யறது இல்லை. அவர் சொல்றார், நான் திட்டமிட்டு இருக்கிறேன், உனக்கு வேண்டுமா?
நான் சித்தம் கொண்டிருக்கிறேன், உனக்கு அது தேவையா? நீ சித்தம் கொள்கிறாயா? உன்னுடைய சித்தத்தை என்னுடைய சித்தத்தோடு இணைக்கிறாயா? என்னுடைய சித்தத்தை உன்னுடைய சித்தம் ஆக்கி கொள்கிறாயா? ஆக்கி கொண்டு அதை ஜெபிக்கிறாயா? அதை ஜெபிக்கும் போது என்னுடைய சித்தமும் நோக்கம் தீர்மானமும் உன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற ஆரம்பிக்கும். தேவனுடைய திட்டங்கள் நோக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்றால் கர்த்தரிடத்தில் நம்ம அர்ப்பணித்தால் மட்டும் போதாது, அது நிறைவேற வேண்டும் என்ற ஒரே தாகத்தோடு தேவனுடைய சித்தத்தை அறிந்தவர்களாக அந்த சித்தம் நிறைவேறும்படியாய் நாம் கேட்க வேண்டும். அந்த நோக்கம் நிறைவேறும்படியாய் கேட்க வேண்டும். அவர் சித்தம் கொண்டிருக்கிறார், ஆனால் நாம் சித்தம் கொள்ள வேண்டும். அவர் செய்வேன் சொல்லி இருக்கிறார், ஆனால் நாம் செய்யும் என்று கேட்க வேண்டும். இதுதான் ஜெபம். அதற்காக தான் நாம் ஜெபிக்கிறோம் என்று உங்களிடத்திலே நான் சொன்னேன். அதுக்கு தான் இங்கே வசனம் சொல்லுகிறது. யோவான் சொல்லுகிறார், அவருடைய சித்தத்தின்படி கேட்டால். ஜெபமே தேவனுடைய சித்தத்தை அறிந்து அந்த சித்தத்தின்படி கேட்கிறதான். சித்தத்தின்படி கேட்டால் அவர் செவி கொடுக்கிறார் என்பது அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷத்தில் வாசித்தீர்கள் என்றால் 15ஆம் அதிகாரத்திலே 7ஆம் வசனத்தை பார்த்தீர்கள் என்றால் அங்கே யோவான் இப்படியாய் சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இவர் கொஞ்சம் வித்தியாசமா சொல்றார். ஏன் என்று சொன்னால் அங்கே நிருபங்கள் எப்படி சொல்லுகிறார்? எதையாவது சித்தத்தின்படி கேட்டால் என்று சொல்லுகிறார். இங்கே கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுகிறார். அவரே தான் கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுகிறார். ஏன் என்று சொன்னால் சித்தத்தின்படி கேட்பதென்றால் எப்படி சித்தம், எங்க இருக்குது சித்தம், எப்படி சித்தத்தை அறிந்து கொள்ளலாம்? வார்த்தையில தான் இருக்குது. இந்த வார்த்தை தேவனுடைய சித்தத்தை குறித்த வெளிப்பாடாய் இருக்கிறது. வேதத்தை எப்படி வாசிக்கிறீங்க? தேவனுடைய வாஞ்சை என்ன, நோக்கம் என்ன, திட்டம் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக தான் வேதத்தை வாசிக்கிறோம். நம்மை குறித்து தேவன் என்ன திட்டமிட்டிருக்கிறார், நமக்கு என்ன வச்சிருக்கிறார், நமக்கு என்ன தீர்மானித்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்காக வாசிக்கிறோம். அப்படி நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லுகிறார். அதாவது வார்த்தை உள்ளே இருக்குமானால் தேவனுடைய சித்தம் உள்ளே இறங்கிவிடும். அந்த நிலையில கர்த்தர் எனக்காக என்ன வைத்திருக்கிறார், கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து வைத்துக் கொண்டு அப்புறம் ஜெபிக்கும் போது தேவனுடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறது என்று சொல்லுகிறார். சென்ற வாரத்திலே ஒரு 2 வசனத்தை வாசித்தேன். அதை வாசித்து காண்பித்து விட்டு தொடருவோம். உபாகமம் 30ஆம் அதிகாரம். இந்த வசனங்கள் ரொம்ப முக்கியம். ஏன் என்று சொன்னால் எப்படி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறதை வலியுறுத்த விரும்புகிறேன். அப்புறம் சில காரியங்களை இன்றைக்கு மேலும் நான் கொண்டு வர விரும்புகிறேன். நாவை பற்றி சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் சொல்லுவோம், நான் தெரிந்து கொள்ள வேண்டும் தேவனுடைய நோக்கங்களை, தேவனுடைய சித்தத்தை என்னுடைய வாழ்க்கையிலே நான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
19ஆம் வசனம், உபாகமம் 30:19, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் இன்றைக்கு சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படி நீ ஜீவனை தெரிந்து கொண்டு. பாருங்க சொல்றாரு, வச்சிருக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் மாதிரி. எக்ஸாமுக்கு போனால் இந்த காலத்தில் மல்டிபிள் சாய்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு 4 பதிலை கொடுக்குறாங்க. அதில் ஒன்றை டிக் பண்ணணும். இவர் சொல்கிறாரு, நான் 2 கொடுத்துருக்கேன் சாய்ஸு. இந்த 2 சாய்ஸில் எதை டிக் பண்ணுறதுன்னு இதை டிக் பண்ணுன்னு வேற காமிக்கிறேன் வாத்தியார் பக்கத்தில் நின்றுக்கிட்டு. பரீட்சையில் பேப்பரை வேற கொடுத்துட்டு இங்கே டிக் பண்ணுன்னு சொன்னால் அப்புறம் அதில் ஃபெயில் ஆகிறதுக்கு சுத்த முட்டாளாக இருக்கணும். அவர் சொல்கிறாரு, ஜீவனையும் மரணத்தையும் உனக்கு முன்னால் வைத்திருக்கிறேன், ஜீவனை தெரிந்து கொள், இங்கே டிக் பண்ணுப்பா, இது உனக்கு நல்லது, நீயும் உன் சந்ததியும் பிழைத்திருக்கும்படி இதை தெரிந்து கொள். இதுதான் ஆன்சர், இதுதான் வாழ்க்கையின் பிரச்சனைக்கு பதில், இதை தெரிந்து கொள் என்று சொல்லுகிறார். ஆகவே வாழ்க்கையில தோல்வி உறுகிறது என்பது நம்முடைய முட்டாள்தனத்தினால் அப்படி செய்கிறோம், நம்முடைய அறியாமையினால் அப்படி செய்கிறோம் ஒழிய கர்த்தர் நமக்கு வழி காட்டாதனால செய்கிறது இல்லை, கர்த்தர் தயவு பண்ணாதனால அல்ல. கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு காண்பிக்கிறேன், நீ ஜீவனை தெரிந்து கொள். ஜீவன் என்கிற வார்த்தைக்குள்ளே நிறைய அடங்கி இருக்கிறது. என்ன அடங்கி இருக்கிறது? கர்த்தர் நமக்கு கொடுக்க விரும்புகிற அத்தனையும் அதில் அடங்கி இருக்கிறது. ஆகவேதான் நித்திய ஜீவனை இயேசு தர வந்தார் என்று வேதவசனம் போதிக்கிறது. ஜீவனை தெரிந்து கொள். இயேசு ஏற்றுக்கொள்ளும் போது என்ன தெரிந்து கொள்கிறோம்? ஜீவனை தெரிந்து கொள்ளுகிறோம். அவர் மூலமாய் உண்டாகிற அனைத்தையும் தெரிந்து கொள்கிறோம். ஜீவனை தெரிந்து கொள். அதான் இயேசு ஏற்றுக்கொள்கிறது முக்கியம். பாருங்க, இயேசு ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை விட்டுடலாம், அப்படி கிடையாது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது ஜீவனை தெரிந்து கொள்கிறீர்கள், சுகத்தை தெரிந்து கொள்கிறீர்கள், வெற்றியை தெரிந்து கொள்கிறீர்கள், செழிப்பை தெரிந்து கொள்கிறீர்கள், தெய்வீக பாதுகாப்பை தெரிந்து கொள்கிறீர்கள், தேவ ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்கிறீர்கள், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிறீர்கள், நன்மையான யாவற்றையும் தெரிந்து கொள்கிறீர்கள். அதான் சொல்லியிருக்கு, ஜீவனை தெரிந்து கொள்னு. நீதிமொழிகளுக்கு திருப்போம், 18ஆம் அதிகாரம் எப்படி தெரிந்து கொள்கிறது என்று அங்கே வாசிக்கிறோம் நாம். நீதிமொழிகள் 18:21 தெரிஞ்ச வசனம் தான், இருந்தாலும் நினைவுபடுத்த வேண்டியதா இருக்கு. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். எல்லாரும் சொல்லுவோம், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னா, நாவின் அதிகாரத்தில் இருக்கும்னா நாவு தான் அதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கருவியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாவு அந்த டைரக்ஷன்ல யூஸ் பண்ண வேண்டும். நாம் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் அப்படின்னு சொன்னா, அதன் பிரியப்படுகிறவர்கள் சொன்னா அந்த நாவு எப்படி வேலை செய்கிறது என்பதை அறிந்து கொண்டு அந்த சத்தியத்தை நேசிக்கிறவர்கள், அதில் பிரியப்படுகிறவர்கள். இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் கண்டபடி பேசுறது. என்ன சொல்றாங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாசிட்டிவ் கன்ஃபெஷன் சொல்றாங்க, ஃபெய்த் கன்ஃபெஷன் சொல்றாங்க. இதெல்லாம் இதுல எல்லாம் என்ன இருக்குதாக்கும்? நாவில் பிரியப்படுகிறவர்கள் அல்ல.
ஆகவே அவர்கள் இந்த நாவின் அதிகாரத்தை உபயோகப்படுத்துகிறதில்லை, இந்த நாவினுடைய ரகசியத்தை புரிந்து கொள்ளுகிறதில்லை, அதனுடைய அதிகாரத்தை புரிந்து கொள்கிறதில்லை. அதில் பிரியப்படாதனால அதன் கனியை அவர்கள் புசிக்கிறது கிடையாது. நாவு ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் பலனை புசிப்பார்கள் என்று எழுதியிருக்கிறது. சரி, இன்றைக்கு இன்னும் சில காரியங்களுக்கு உங்களை எடுத்து செல்ல விரும்புகிறேன். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 10ஆம் அதிகாரம். ஏன் நாவு இவ்வளவு பெரிய வெற்றியின் ஒரு திறவுகோலாய் நமக்கு இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், ஜெபத்திலே வாயை திறக்க வேண்டும், நாவிலே சில காரியங்களை உச்சரிக்க வேண்டும், பேச வேண்டும். ஜெபம் என்கிறது ஏதோ பிச்சை கேட்கிற நேரம் அல்ல. ஜெபம் என்கிறது ஜீவனை தெரிந்து கொள்ளுகிற நேரம், சுதந்திரித்துக் கொள்ளுகிற நேரம், தேவனுடைய வாக்குத்தத்தங்களை சொல்லப்பட்டிருக்கிறவர்களை எடுத்துக்கொள்ளுகிற நேரம், தேவனுடைய சித்தத்தையும் நோக்கத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றும்படியாக நம்முடைய உள்ளங்களை திறக்கிற நேரம், தேவனுக்கு அனுமதி கொடுக்கிற நேரம் அது. ஆகவே தான் ஜெபத்திலே நாவை எப்படி நாம் உபயோகப்படுத்துகிறோம் என்பதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமானுடைய வாய் <laughs> ஃபவுண்டன் ஆஃப் லைஃப், வாய் வந்து ஜீவ ஊற்று. நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. நீதிமான் என்று சொன்னால் யார்? இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற ஒவ்வொருவரும் நீதிமான்கள். நீதிமான்னா யாரோ ஸ்பெஷல் ஆள் கிடையாது, ஏதோ விசேஷமா ஆவிக்குரியவர்களாக இருக்கிறவங்க கிடையாது. நீதிமான் என்று சொன்னால் இங்கே இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும், ரட்சிப்பை பெற்ற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் நீதிமானாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வாய் எப்படி இருக்குதான்? ஜீவ ஊற்றாக இருக்க வேண்டும். வாயை திறந்து ஜீவனை தெரிந்து கொண்டு ஜீவனை உச்சரித்து ஜீவனை பேசும்போது அது ஜீவனை பிறப்பிக்கிறது. அதுதான் அதனுடைய அர்த்தம். ஜீவ ஊற்றை போல உங்களுடைய நாவுகளை உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வைக்கலாம். தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய நோக்கத்தையும் தேவனுடைய தீர்மானத்தையும் அறிந்து கொண்டு எனக்கு வேற எதுவும் வேண்டாம், எனக்கு தோல்வி இல்லை, வெற்றி உண்டு என்று சொல்றோம் பாருங்க. அதுதான் அந்த நாவின் அதிகாரத்தை உபயோகப்படுத்துகிறது. அதுதான் ஜீவ ஊற்றை பிறப்பிக்கிறது. உள்ளத்திலே உடனே சமாதானமும் தைரியமும் விசுவாசம் ஆட்கொள்ள ஆரம்பிக்கிறது. அதை சொன்ன மாத்திரத்திலே ஏதோ ஒன்று நடக்கிறது உள்ளே. அருமையானவர்களே, ஜெபம் என்கிறது வாயை சரியாக பயன்படுத்துகிற நேரம். கண்டதையும் பேசுறது அல்ல, ஏதோ புலம்புறது கிடையாது, ஏதோ லபதபன்னு அடிச்சுக்கிறது கிடையாது. ஜெபம் என்கிறது இந்த நாவின் அதிகாரத்தை சரியான விதத்தில் பயன்படுத்தி காரியங்களை உச்சரித்து நம்முடைய வாயை திறந்து தேவனுடைய வார்த்தையை சொல்லி தேவனுடைய சித்தத்தை அவருடைய நோக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு முன்பாக அது வைக்கப்பட்டிருக்கிறது, அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். 15ஆம் அதிகாரத்தை பார்ப்போம், 4ஆம் வசனம். ஆரோக்கியமுள்ள நாவு, நீதிமொழிகள் 15:4. ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். ஆரோக்கியமுள்ள நாவுன்னா என்ன? நல்ல விதத்தில் உபயோகப்படுத்துகிற நாவு, ஆரோக்கியமான காரியங்களை சொல்லுகிற நாவு, ஜீவ விருட்சம். நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும்.
ஆவியை நொறுக்கி விடுகிறதா. நாவு சரியா பேசலன்னு சொன்னா உள்ளத்துல தைரியம் போயிடுது, விசுவாசம் போயிடுது, தோல்வி உள்ளத்துல போய் உட்கார்ந்து விடுகிறது, சந்தேகம் கிளம்புகிறது. எல்லாம் நாவுல தான் கிளம்புது பாருங்க. ஆரோக்கியம் உள்ள நாவு ஜீவ விருட்சம். ஜீவ விருட்சத்தை தேவன் ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். ஆதி மனுஷன் அதிலிருந்து புசிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். இப்பவும் ஜீவ விருட்சத்தை வைத்திருக்கிறார். இந்த நாவு நல்ல காரியங்களை தெரிந்து கொண்டு அதை பேசும்போது இந்த நாவு ஜீவ விருட்சம் போல இருக்கிறது. நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிப்போம். 13:2, மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான். எப்படி புசிப்பான் நன்மையை? வாயின் பலனால் புசிப்பான். நன்மை எனக்கு நடக்கலையே, கர்த்தர் ஏன் எனக்கு நல்லது செய்யல, எனக்கு நன்மை ஏன் நடக்க மாட்டேங்கிறது நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வேத வசனம் திட்டவட்டமாக சொல்லுகிறது, வாயின் பலனால் நன்மையை புசிப்பான். நன்மை வேணும்னா நன்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்க வேண்டும் என்றால் நல்லதை பேச வேண்டும். சுகம் வேணும் என்றால் சுகத்தை பேச வேணும். வியாதியே பேசிக்கிட்டு இருந்து சுகத்தை பெற முடியாது. வியாதி இருக்கலாம், ஆனால் வியாதியே பேசிக் கொண்டிருக்கூடாது. வியாதி இருக்கிறவர்கள் என்னத்தை பேசணும்? சுகத்தை உச்சரிக்க வேண்டும். என்ன சுகத்தை உச்சரிக்க வேண்டும்? அவரே என் பரிகாரியாகிய கர்த்தர், அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதித்து வியாதியை விலக்குகிறவர், ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துகிறவர். வாயை திறந்து மரணத்தையே பேசி கொண்டிருக்க கூடாது, சாவையே பேசி கொண்டிருக்க கூடாது. ஆண்டவரே நான் ஆயத்தம் வர்றதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கக்கூடாது. அப்போ ஆயத்தம்னா இதை பேசி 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 ஆண்டவர் சொல்றார், நீ ஆயத்தம் இல்லை, நீ அங்கேயே இருங்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் இரு, நீ அங்கே எவ்வளோ நாள் அங்கே இருக்கிறியோ அவ்வளோ நல்லது, உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கு நல்லது, என்னுடைய ஊழியத்துக்கு நல்லது, என்னுடைய காரியங்களுக்கு நோக்கங்களுக்கு நல்லது. என்ன அவசரம், அங்கேயே இருங்கிறார் ஆண்டவர். ஆகவே வாயை திறந்து என்ன பேச வேணும்? ஜீவனை பேச வேண்டும். வாயின் பலனால் நன்மையை புசிக்கிறோம். நன்மை நடக்க வேண்டுமானால், நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றால், நம்முடைய வேலையை குறித்தும் தொழிலை குறித்தும் காசு இல்லாததை குறித்தும் தரித்திரத்தை குறித்தும் நம்முடைய இல்லாமையை குறித்தும் இயலாமையை குறித்தும் பலவீனத்தை குறித்தும் இதை குறித்து பேசிக் கொண்டிருந்தால் அதைத்தான் அது பிறப்பிக்கிறது. வாயை திறந்து ஜீவனை பேசுகிறது என்று சொன்னால் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் பேச வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும், உச்சரிக்க வேண்டும். வாயை திறந்து ஜெபத்திலே தோல்வியை பேசக்கூடாது, ஜெபத்திலே வெற்றியை பேச வேண்டும், அதை உச்சரிக்க வேண்டும். பாருங்க எவ்வளவு முக்கியம் என்று சொல்லி. 4ஆம் அதிகாரம் எபிரேயர் 4ஆம் அதிகாரம். இந்த வசனங்களை குறித்து வைத்துக் கொள்வது ரொம்ப அவசியம். எபிரேயர் 4:12, தேவனுடைய வார்த்தையானது, சத்தமா சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும். எப்படிப்பட்ட வார்த்தை தேவனுடைய வார்த்தை? ஜீவன் உள்ள வார்த்தை, அது வல்லமை உள்ள வார்த்தை. பாருங்க, வாயில அவருடைய வார்த்தையை போடும்போது அதுல வல்லமை இருக்குது, ஜீவன் இருக்குது. எவ்வளவு முக்கியம் பாருங்க. இதை சாதாரணமா நினைச்சிடுறாங்க.
இதில் விருப்பப்படுறது இல்லை நிறைய பேர். இதை ஏளனமா பேசுகிறார்கள். நாவை திறந்து சரியான காரியங்களை பேச வேண்டும் என்று போதிக்கும் போது இது என்ன புது போதனையா இருக்குதுன்னு சொல்றாங்க. வேத வசனம் திட்டவட்டமாய் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமை உள்ளதுமாய் இருக்கிறது. எப்படி வல்லமை வரப்போது, எப்படி ஜீவனுக்கு அடுத்த காரியங்கள், செழிப்பு, ஆசீர்வாதம், சுகம், பலன், ஆரோக்கியம், வெற்றி, இதெல்லாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது? தேவனுடைய வல்லமையுள்ள ஜீவனுள்ள வார்த்தையை, ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்ளும் போது அதில் ஜீவன் இருக்கிறது. வார்த்தையிலே தேவன் ஜீவனை வைத்திருக்கிறார். ஒரு முறை இயேசு கேட்டார், நீங்களும் போறீங்களான்னு சீஷர்கள் எல்லாம் போறாங்க. இவர் கடினமான உபதேசம், இவரை நம்ம பின்பற்ற முடியாதுன்னு எல்லாம் கிளம்பிட்டாங்க. இயேசு சொல்ல, நீங்களும் கிளம்புறீங்களா ஐயான்னு சீஷரை சொல்றான் பேதுரு, நாங்கள் எங்கே செல்வோம், உம்மிடத்தில் ஜீவ வார்த்தைகள் உண்டே. சொல்லுகிறான், ஜீவ வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டு. இந்த வார்த்தையை கேட்க கேட்க எங்களுக்கு ஜீவன் உண்டாகுது, இதை பேச பேச எங்களுக்கு ஜீவன் உண்டாகுது, ஜீவ வார்த்தை உண்டே என்று சொல்லுகிறான். அப்போஸ்தலர் நடபடிகள் திருப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரம் 19 வாசிக்கிறேன். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, பேதுரு யோவானை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சிறையில் போட்டார்கள், சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று எதை பேசுங்கள், இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள். நல்லா கவனிங்க, இந்த வார்த்தைகள் ஜீவ வார்த்தைகள். வேத வசனம் வந்து ஜீவ வார்த்தை. ஜீவனுக்கு அப்பாற்பட்ட காரியங்கள், ஜீவனுக்கு எதிரான காரியங்களை வேத வசனத்திலே பார்க்க முடியாது. நான் சொல்லியிருக்கிறேன் அடிக்கடி, அநேகர் இன்றைக்கு தரித்திரத்தில் இருப்பது அல்லது தோல்வியில் வாழ்வது எதனால? தேவனுடைய வார்த்தையை தவறாக எடுத்துக்கொண்டார்கள். ஏதோ ஒரு வசனத்தை பிடித்துக் கொள்றது, அதனால தோல்வியை எடுத்துக்கொள்வது. நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் சொன்னாருன்னு சொல்லி, உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே அப்படின்னு தான் சொல்லுவாரு. வெற்றி உள்ள ஊழியக்காரனே என்ன சொல்ல போறாரு? ஆகவே வெற்றி முக்கியம் இல்லை. என்ன அறிவின்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது. பைபிளில் எதையாவது ஒன்று வாசிக்க வேண்டியது வசனம் தான். அது கரெக்ட் சொல்லியிருக்குது, உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே தான் சொல்லியிருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வெற்றி வேணான்னு சொல்லலை. இன்னொரு இடத்துல பார்த்தா, கம்பேர் பண்ணி பார்த்தா அங்க சொல்லுது, உண்மையும் உத்தமமா இருந்தா, இந்த வார்த்தையில வாயில வைத்தா, அதை இருதயத்தில் வைத்து தியானித்தால், அதன்படி செய்தால் நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமான நடந்து கொள்வாய், you have success என்று அங்க சொல்லி இருக்குது. எல்லாம் கம்பேர் பண்ணி எல்லாம் ஒத்து பார்த்து சரியான அர்த்தத்தை எடுக்க வேண்டும். எடுக்கும் போது தான் ஜீவன் வருகிறது. சில பேர் சொல்றாங்க, அங்கேயும் வார்த்தை தானங்க பிரசங்கம் பண்றாங்க, அங்கேயும் பைபிளை தாங்க பிரசங்கம் பண்றாங்க, அவங்க மட்டும் என்ன வேற என்னத்தையா பிரசங்கம் பண்றாங்களா? பைபிளை பிரசங்கம் பண்ண போதாது, பைபிள்ல இருந்து என்னத்தை பிரசங்கம் பண்றாங்க? இந்த மாதிரிலாம் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க சிலர். சும்மா பைபிளை திறந்து பிரசங்கம் பண்றதுனால பைபிள்ல இருந்து பிரசங்கம் பண்றாங்கன்னு நினைக்க கூடாது. எல்லா பிரசங்கமும் ஒண்ணு அல்ல. நான் சொல்லுகிறேன், எனக்கு இது ரொம்ப காலத்துக்கு முன்னால புரிய ஆரம்பித்தது. எல்லா பிரசங்கமும் ஒரே விதமான எஃபெக்ட் எனக்குள்ள உண்டு பண்ணுகிறது இல்லையே, ஒரே விதமான ஒரு பாதிப்பை என்னிடத்துல உண்டு பண்ணுகிறது இல்லை. சில பிரசங்கங்களை கேட்டால் அப்படியே டவுன் ஆயிடணும் ஆளு. பிரசங்கத்தை கேட்ட உடனே மரணம் உள்ள செட் ஆயிடுது. அப்படியே பிரசங்கத்தை கேட்ட உடனேயே உள்ள தோல்வியும் விரக்தியும் எல்லாம் வந்து உட்கார்ந்துருது பாருங்க உள்ள. ஏன்னா அவங்க தான் சொல்றாங்களே, உண்மையா இருந்தா போதும், கர்த்தருக்கு முன்னால வெற்றியா இருக்க வேண்டியதில்லை. எவ்வளவு பெரிய அறிவினை கூப்பிட்டு ஜனங்களுக்கு சாப்பாட்டை போட்டு பெரிய ஹோட்டல்ல மீட்டிங் வச்சு பாட்டு பாடி நீ வந்து வெற்றி பெற வேண்டியதில்லை. நீ எனக்கு என்னத்துக்கு வந்திருக்குன்னா கர்த்தரை உண்மையை உத்தமமா ஸ்தோத்திரம் பண்ணிட்டு நீ தோல்வியோடையே வாழ்ந்துகிட்டு இரு. ஏன்னா கடைசி நாளில் உன்னை என்ன கேட்பாரு? நீ வெற்றிகரமாக வாழ்ந்தியான்னு கேட்க மாட்டாரு, நீ உண்மையா உத்தமமா இருந்தியான்னு. அருமையானவர்களே, அது அறிவீனம். நான் சொல்லுகிறேன், சரியான விதத்தில் வேதத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோமா இல்லையாங்கிறதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட், ரொம்ப சிம்பிள் டெஸ்ட் அது. சரியா புரிந்துகிட்டோமா, சரியா புரிந்து கொள்ளலையா? ஒரு பிரசங்கம் தப்பா பொய்யா, ஒரு பிரசங்கம் கரெக்டா இல்லை அது தப்பா, அது என்னை கட்டுகிறதா என்னை அழிக்கிற பிரசங்கமா, இது எனக்கு நல்லதா கெட்டதான்றத ஒரு ஆள் பைபிளை திறந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கலாம். நீங்க சிம்பிளா சொல்லலாம், ஒரு சிம்பிள் டெஸ்ட் சொல்லித்தரேன். அந்த பிரசங்கம் உங்களை பக்தி விருத்திக்காக்கி உங்களை தைரியத்தையும் விசுவாசத்தையும் பெருக பண்ணினால், வாழ்வளிக்கிற வார்த்தைகளாக அந்த வார்த்தைகள் இருந்தால், பாசிட்டிவா இருந்தால் அது சரி, நெகட்டிவா இருந்தால் அது தவறு, தப்பா எடுத்துக்கொண்டாருன்னு அர்த்தம். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. எனக்கு டக்குன்னு சொல்ல தெரியும் இது தப்பா ரைட்டானு. பைபிள்ல இருக்கிற வசனங்களை எடுத்து தப்பாய் திரித்து சொல்லும்போது அது நாசமாக்குகிற ஒரு காரியமாய் ஆகிவிடுகிறது. பைபிள் வந்து தூக்கு கயிறு மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்றாங்க, போட்டு தங்களே தூக்கில் போட்டு தொங்கிக் கொள்கிறார்கள். நிர்வாணியாய் வந்தேன், நான் நிர்வாணியாய் சொல்லியிருக்கேன் இல்லையா, போகிறேன். இது அநேக பேருக்கு ஃபேவரட் வர்ஸ். நாம் என்னத்தை எடுத்துக்கொள்ள போகிறோம்? நான் ஒன்றும் கொண்டு போக போகிறதில்லை. இதே தான் பேசிட்டு இருக்குது வாழ்நாள் போல. காலையில் போனீங்கன்னா நாம் என்னத்தை பிரதர் எடுத்துட்டு, ஆமாம் பிரதர், ஸ்தோத்திரம் பிரதர், கூட இவர் அல்லேலியா போடுறவர் அவர். நன்றாய் இருக்க வேண்டும் என்றால் ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி பேச்சை வெறுங்கள். இது கேட்ட உடனே பட்டுன்னு தெரியணும் உள்ளத்துல, சரியில்லை, ச்சே, இது நமக்கு ஆகாது, இது நமக்கு ஒத்து வராது, இந்த வார்த்தைகளை நான் புறக்கணிக்கிறேன், தள்ளுகிறேன், இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். வெற்றி என்னுடையது, தோல்வி என்னுடையது அல்ல. ஏதோ அப்படியே பக்தியில் அப்படியே பாட்டை பாடி அப்படியே தேவ ஆவியானவர் அசைவாடினோம்னா டக்குன்னு இதை தூக்கி போட்டுறக்கூடாது. என்னதான் அசைவாடினாலும் கர்த்தருடைய வார்த்தையின்படி இருக்குதான்னு பார்க்கணும். இல்ல பிரதர், அப்படியே ஆவியில இருக்கும்போது சொன்னார் பிரதர். சில நாள் ஆவியில தான் இருப்பார், கொஞ்ச நேரம் அப்படியே ஆவியில இருந்து வெளியே வர்றாரு, அவரும் அறிவீனத்தை பேசுகிறார். ஆகவே இது அதெல்லாம் நம்பாதீங்க. வசனத்தின்படி பேசாவிட்டால் சரி கிடையாது.
சரியான விதத்துல சொல்லாவிட்டால் சரி கிடையாது. பாசிட்டிவா இருந்தா சரி, நெகட்டிவா இருந்தா சரியே கிடையாது. இல்ல பிரதர், இங்க நெகட்டிவ் வேர்ட்ஸ் இருக்குது பிரதர். இல்ல பிரதர், எல்லாத்தையும் போட்டு சேர்த்து நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாம் சேர்த்தா கரண்ட் கரெக்டா வரும். இல்ல, அப்படிதான் வேதம். இதையும் அதையும் ஒப்பிட்டு பார்த்து சரியாக பேச வேண்டும். இதை வந்து தூக்கு கயிறு மாதிரி பயன்படுத்தி நம்மளே இதில் போட்டு தொங்கிட்டு இருக்க கூடாது. இது ஜீவனை அளிக்கிற வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் வேற எதுக்கும் கொடுக்கப்படல, உங்களை கொல்ல கொடுக்கப்படல, உங்களை அழிக்க கொடுக்கப்படவில்லை, உங்களை தோல்விக்குள்ள நடத்த கொடுக்கப்படவில்லை. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கும்படியாக, ஒவ்வொரு தடவை இந்த வார்த்தை பேசும்போதும் ஜீவனை அளிக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறத ஒழிய தோல்வியோ விரக்தியோ மற்ற காரியங்களை அளிக்கிறதுக்கு அல்ல. ஆகவே அதை கொடுக்குதான் பாருங்க முதல்ல.